Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மூணு விதமான ஒரு குறிப்புகள் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். குக்கும்பர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே வந்து சாப்பிடுவோம். ஆனால் குழந்தைங்க வந்து அப்படி வந்து லைக் பண்ண சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு பதில் இது போல் ஒரு ரெசிபி போல் செய்து கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. வெயில் காலத்தில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாம். நான் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு குக்கும்பர் எடுத்துருக்கிறேன். தோல் சீவிட்டு சின்ன சின்ன க்யூபாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே வந்து தேவையான அளவு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை வந்து எடுத்துக்கோங்க. ரெண்டு துண்டு வந்து தேங்காய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுந்து, அடுத்தது வந்து பெருங்காயம் போட்டு தாளிச்சிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சில்லி வந்து பார்த்திங்கன்னா இது போல் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. எதுக்காகனா நம்ம அந்த குக்கும்பர் கூட இது சில்லி வந்து கொஞ்சம் கடிப்படும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து குழந்தைக்கு கொடுங்க அப்படின்னா நல்லா பெருசு பெருசாகவும் கட் பண்ணி போடலாம். பட் சின்ன சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணி போட்டு செய்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. இது கூட இது வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா குக்கும்பர், அதை வந்து இதில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்படி வந்து நம்ம செய்து கொடுக்கும்போது குழந்தைங்க கண்டிப்பாக வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோ அளவுக்கு இருக்குது. உங்களுக்கு வந்து எந்த எந்த சைஸில் வேணுமோ அது போல் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் பெருசாக வந்து கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். இது வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படியே ஓப்பன்லேயே வச்சுட்டு நல்லா வந்து கலரி கொடுத்துக்கோங்க. அதுக்கு பிறகு உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் சும்மா லைட்டாக வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி தெளிச்சுட்டு நீங்கள் வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். பட் நான் வந்து இதில் வந்து தண்ணி சேர்க்கல. நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்படி கிளறி கொடுக்கும்போது கூடவே வந்து தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. குக்கும்பர் வந்து பார்த்திங்கன்னா உப்பு வந்து அவ்வளோவா இழுக்காது, அதனால லைட்டாக கம்மியாக வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விட்டுட்டோம். இதுக்கு பிறகு கொஞ்சம் ஒரு தட்டு போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த ஸ்டேஜில் வந்து லைட்டாக வந்து அந்த குக்கும்பர் வந்து அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது. அதனால நீங்கள் தேவைப்பட்டால் மட்டுமே தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த ரெசிபிக்கு சுத்தமாக தண்ணியே சேர்க்கலைங்க. இது போல் வந்து போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாதுங்க இது வேகிறதுக்கு. பாருங்கள், சூப்பராக வந்துட்டு குக் ஆகிட்டு வந்துருச்சு. நம்ம இறக்க போகிற சமயத்தில் தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கோங்க. இப்படி வந்து செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு. இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வித்தியாசமான ஒரு ரெசிபியாகவும் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சாதத்து கூட சாப்பிட்லாம், அல்லது சாம்பார் சாதம் அல்லது ரசம் சாதம் இதோட கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வந்து அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து தேங்காயெல்லாம் வந்து போட்டு செய்திருக்கிறதால குழந்தைங்க வந்து நல்லா வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டாவது வெயில் காலத்தில் வந்து குக்கும்பர் உடம்புக்கு ரொம்பவே நல்லது, எல்லாருக்குமே தெரியும். பட் பசங்க சாப்பிட மாட்டாங்க அப்படின்றதால நம்ம வந்து இப்படி வந்து ஒரு ரெசிபியாக செய்து கொடுக்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ரெண்டாவது வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபியாகவும் இருக்கும். ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அடுத்த டிப்ஸ்குள்ளே போவோம்.
நம்ம வீட்டில் வந்து பொதுவாக குக்கரோட ஹேண்டல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து லூஸ் ஆகும். இதுக்கு வந்து நிறைய மெத்தட் வந்து இருக்குதுங்க நம்ம குக்கர் இது வந்து டைட் பண்ணுறதுக்கு. ஸோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை வச்சு இந்த மெத்தட்லேயும் நம்ம வந்து குக்கர் ஹேண்டில் வந்துட்டு டைட் பண்ணலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்பூன் தான் எடுத்திருக்கிறேன். இதை வச்சு நான் லூஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். அதாவது அந்த நெட்டு வந்து கழட்டி எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து எது வந்து எடுத்திருக்கிறேன், நம்ம பாத்திரம் கழுவுறோம் இல்லையா, ஸ்டீல் ஸ்க்ரப்பர், அது வந்து எடுத்துருக்குறேங்க. அது வந்து பார்த்திங்கன்னா சும்மா கொஞ்சமாக வந்து கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம வந்து அந்த நெட்டில் போட்டு டைட் பண்ணிவிட்டு நம்ம குக்கரோட ஹேண்டில் வந்து டைட் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வந்து நெட்டு வந்து ரொம்ப லூஸாக இருக்குது அப்படின்னா இன்னும் இது போல் இன்னொரு ஸ்டீலும் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தான் எடுத்துருக்கிறேன். இப்படி வந்துட்டு நல்லா வந்து கழுண்டு வராத அளவுக்கு நம்ம அந்த ஸ்க்ரப்பரை வந்து கொஞ்சமாக கட் பண்ணி இதில் வந்து சுற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து அந்த ஸ்டீல் வந்து அந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வந்து எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ அதனால் என்ன பண்ணுங்கள், அதை டைட்டாக பிடிச்சிக்கிட்டு ஃபஸ்ட்டு ஹேண்டில் உள்ளே வந்து அந்த நெட்டை வந்து விட்டுடுவோம். இப்படி வந்து பண்ணும்போது அந்த ஸ்க்ரப்பர் வந்து கழுண்டு வராதுங்க. இல்லைனா நீங்கள் அப்படியே வச்சிங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு கழுண்டு வந்துடும். அப்படி இல்லையா நீங்கள் வந்து ஒரு சின்னதாக ஒரு நாட் மாதிரி போட்டும் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் உள்ளே வந்து வச்சுட்டேன். இதுக்கு பிறகு நம்ம டைட் பண்ணி விட்டோம் அப்படின்னா நம்மளோட குக்கர் வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நம்ம வேணான்னு தூக்கி போகிற ஸ்க்ரப்பரில் இருந்து கூட ஒரு பீஸ் வந்து இப்படி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பட் அது வந்து நல்லா இருக்குது, அதனால் புதுசாக இருக்கிற ஸ்க்ர ஸ்க்ரப்பர்லேயே நான் வந்து பயன்படுத்தியிருக்கிறேன். ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு புது விதமான ஒரு மெத்தட்னே சொல்லலாம். ஸோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை வச்சு நம்மளோட குக்கர் வந்து எப்படி வந்து ஈஸியாக டைட் பண்ணுறது அதை பற்றி வந்து பார்த்தோம். பாருங்கள், நல்லா டைட்டாக வந்து பிடிச்சிருக்குது. ஸோ உங்களுக்கு தேவையான அந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னது அப்படின்னு பார்ப்போம். நம்ம வந்து வீட்டிலேயோ அல்லது ஃபங்க்ஷன் போகணுமோ அப்படின்னா இது போல் வந்து ஹேர் பெயின் ஹூக்ஸ் எல்லாம் கொண்டு போவோம். பட் வந்து நம்ம எதனா பொருள் எடுக்கும்போது ஒன்று ரெண்டு மிஸ் ஆயிரும். அப்போ வந்து மிஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு இது போல் மெல்லிசாக இருக்கக்கூடிய இது போல் வளையல் வந்து எடுத்துக்கோங்க. இது போல் வந்து ஒரு மெட்டல் வளையல் வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்ணாடி வளையல் வந்து இதுக்கு பயன்படுத்த முடியாது. நல்லா மெல்லிசாக இருக்கிற வளையல் வந்து எடுத்துகிட்டு நம்ம பயன்படுத்தக்கூடிய ஹேர் பின்ஸு, ஹூக்ஸு எல்லாத்தையும் வந்து இதில் வந்து நம்ம போட்டு பயன்படுத்தணும் அப்படின்னா நம்மளோட பின்னெல்லாம் வந்து தொலைஞ்சு போகாமல் இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இது போல் செ செட் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் வந்து ஹேங் ஹேங்கர் இருக்கு இல்லையா, அதில் போட்டு நம்ம மாட்டி விட்டுட்டோம் அப்படின்னா அவசரத்துக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். நம்மளோட பொருளும் வந்து தொலைஞ்சு போகாது. எங்கன்னா வெளியே போகிறோம், ஃபங்க்ஷன் போகிறோம் அப்படின்னாலும் இந்த டிப்பை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த டிப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்போம். பாய்.